பிரியமானவர்களே கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருந்து ஆசிர்வதித்து இன்றைக்கு நடத்துவதாக இன்றைக்கு கத்த நன்மையானது உங்களுக்கு தருவார் ஏதோ ஒரு நன்மை எதிர்பார்த்துருக்குறீங்கல்ல அந்த நன்மை இயேசு உங்களுக்கு அருளி செய்வார் விசுவாசத்தோடு எதிர்பார்ப்போடு இருந்தால் அற்புதங்களை பார்க்க முடியும் சரி இந்த இடத்தை பார்க்குறீங்களா எப்படி இருக்குது ஒரு சின்ன குறுகின தெருவாக இருக்குதா இது கேரளா மாநிலத்தில் கொச்சின்ல இருக்கிற ஸ்ட்ரீட் யூதருடைய தெரு என்று அழைக்கப்படுகிறாரு இங்கதான் யூத மக்கள் குடியிருந்திருக்கிறாங்க யூதருடைய ஜபாலியம் இங்கே இருக்கிறது இப்பவும் இருக்கிறது ஒரு சில குடும்பங்கள் இப்பவும் யூத குடும்பங்கள் இங்கே வசிக்கிறாங்க இது வந்து அந்த காலத்திலே இருந்த இந்த கடை தெருவை அந்த பழமை அப்படியே பாதுகாத்து வர்றாங்க நிறைய கடைகளும் இங்கே இருக்கிறது சரி இந்த நாளில் ஆண்டவர் எனக்கு என்ன வசனம் சொல்லுகிறார் அப்படின்னு கேக்குறீங்களா நூத்தி இருபத்தோரா சங்கீத மேளா மசனத்துல ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது கத்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலைக்கு காப்பார் ஏதோ ஒரு தீங்கு உங்களை சூழ்ந்து வந்திருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்களா உங்க வீட்டுல நீங்க வசிக்கிற இடத்துல சுத்திலும் பொருளாத மனிதர்கள் பொறாமை கொண்ட மனிதர்கள் உங்களை அந்த இடத்தை விட்டு விரட்டிடணும் இடத்தை எடுத்து கொள்ளணும் அது மாதிரி தீங்குகள் அல்லது நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களை விரட்டிடணும் உங்களை டீ ப்ரமோட் பண்ணிடணும் முடைக்கிறனோ தீங்கு செய்கிற மக்கள் நீங்கள் பிஸ்னஸ் செய்கிற இடத்துல உங்களுடைய பிஸ்னஸ் எல்லாம் சேர்ந்து தாக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை அந்த இடத்தை விட்டு துரைத்திடணும் நினைக்கிற மக்கள் மனிதர்கள் தீங்கு செய்கிற மனிதர்கள் எங்கும் இருக்கிறாங்க நம்ம வாழ்க்கையில் சம்மந்தமே இல்லாதவங்கள தீங்கு செய்வாங்க பார்த்துருக்கீங்களா நமக்கு ஆச்சரியம் அவங்களுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் ஏன் எனக்கு இப்படி பண்ணுறாங்க நினைக்க தோன்றும் அப்படி ஆட்கள் இருக்கிறாங்க இப்போ நாங்கள் ஊழிய செய்கிற நாள் மாவட்டியில் அப்போ வந்து அப்பப்போ இருந்து சில அரசாங்க அதிகாரிகள் விசாரிக்க வருவாங்க என்ன சார்னு கேட்டால் விரோதமாக பெட்டிஷன் போடுறாங்க ஆனால் வந்து பார்த்துட்டு எல்லாம் நேர்மையாக இருக்குது கரெக்டாக இருக்குன்னு சரி சார் ஓகே சார்ன்ட்டு போயிடுவாங்க அவ்வளவுதான் ஏன்னா தப்பு பண்ண தானே கம்ப்ளைண்ட் நமக்கு எழுதுவாங்க கேஸ் வரும் பார்த்துட்டு எல்லாம் பெர்ஃபெக்டாக இருக்குது பிறகு ஏன் சார் அவங்க பண்ணாங்கன்னா போறாம தான் பேர் என்ன செய்யறது அவங்க யாருன்னே தெரியாது அவங்க வேலை மற்றவங்களுக்கு தீங்கு சேர்த்துக்கிட்டே இருக்கிறது அப்படி சில நாட்கள் இருக்க தான் செய்வாங்க ஆனால் ஆண்டவர் எல்லா தீங்குக்கும் மேலக்கே காக்கிறவர் நான் கடந்து அந்த ஊழிய பாதையில் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகிவிட்டார் தீங்கு செய்ய எத்தனை பேர் எத்தணிச்சாங்க ஆமா கொலை செய்ய முயற்சித்தாங்க தடை பண்ண முயற்சித்தாங்க வழக்குகள் போட்டாங்க அதிகாரிகளை தோண்டி விட்டாங்க மிரட்டி பார்த்தாங்க எத்தனை விதமான தீங்குகள் ஆனால் ஒன்றிலும் ஆண்டவர்களை கைவிடவில்லை தீங்கு சேதப்பட்டு தாதுபடி கத்தர் காத்து கொண்டார் இதுவரை காத்து கொண்டார்ல இனிமேலும் காத்து கொண்டு உங்க வாழ்க்கையில கூட நடந்தது உங்களுக்கு எத்தனையோ தீங்குகள் வந்தது ஆனாண்டோர் பாதுகாத்தார்ல இன்னும் காத்து கொண்டு இப்போ இப்ப பயப்படுறீங்க ஏதோ ஒரு சூழ்நிலை தீங்கு வர்ற மாதிரி தெரியுதா கத்தர் எல்லா தீங்குக்கும் விலைக்கு உங்களை பாதுகாப்பார் கத்தருடைய பாதுகாப்பு இருக்கும்போது இதுக்கு பயப்படணும் அந்த கத்தர் வச்சிருக்கிற வேலி வரைக்கும் தீமை வர்ற மாதிரி தெரியும் பயந்துராருங்க அதோட ஸ்டாப் ஆயிரும் இம்மட்டும் வா மிஞ்சு வராத ஆண்டு நிறுத்திடுவார் அதுக்கு மேலே உங்களை நெருங்க முடியாது பயம் பயமுறுத்துவாங்க சிலர் ஒளிஞ்சிருந்து பயம் பொறுத்துவாங்க நேர்ல வர்றதுக்கு பயம் ஒளிஞ்சிருந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணணும் அந்த மாதிரி ஆட்கள் இருப்பாங்க உங்க வாழ்க்கையில கூட இருக்கிறாங்கல்ல ஒண்ணு பயந்துராதுங்க பயப்படாதங்க ஒருத்தர் உங்களுக்கு தீங்கு செய்ய கத்தர் விட மாட்டார் அவர் தூதர்களை வைத்து பாதுகாப்பார் உங்களை வேலையடைத்து பாதுகாப்பார் உங்களுக்காக செலவில ரத்தத்தே செஞ்சு மீட்டெடுத்திருக்கிறாரே தொட விடுவாராம் எல்லா தீங்குக்கும் விலைக்கு காப்பார் அதனால தீங்கு வந்துடுமோ அப்படின்னு நினச்சி பயப்படாதங்க வியாதி வந்துட்டு அப்படி ஆயிருமோ அப்படின்னு நினைக்காங்க இந்த வியாதியை சுகமாக்கிடுவாரு பிரச்சனையை மாற்றிடுவார் விசுவாசிக்கிறீங்களா சொல்லுங்க ஆண்டு வரையும் வார்த்தை நான் விசுவாசிக்கிறேன் எல்லா தீங்குக்கும் விலைக்கு என்னை எங்களை நீர் பாதுகாப்பீர் இந்த பிள்ளைகளுக்கு எந்த தீங்கா இருந்தாலும் இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் அது விலகி போகட்டும் ஆமையன் ஆமையன்